வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் மற்றும் இன்னும் அடுத்த ஒரு 1-2 வாரங்களுக்கு நாம் இந்த ICMR, சரிங்களா, இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் அவங்க வெளியிட்டுள்ள டயட்ரி கைட்லைன்ஸ் ஃபார் இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 13 வருஷத்துக்கு பிறகு ஒரு கைட்லைன் வெளியிட்டிருக்காங்க. அது என்னதுங்க? அதாவது நம்ம ICMR வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 1998 இந்தியர்கள்லாம் எப்படி சாப்பிட்ணும், என்ன சாப்பிட்ணும், என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு கைட்லைன் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு 13 வருஷம் கழித்து 2011 ஒரு கைட்லைன் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ இன்னொரு 13 வருஷம் கழித்து இப்போ ஒரு கைட்லைன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி நம்ம ஊர் மாதிரி நம்ம வெளிநாடுகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா my plate அப்படின்லாம் ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்புறம் யூகேலேயும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நிறையா கைட்லைன்ஸ்லாம் வந்து மக்கள் எப்படி சாப்பிடணும் அப்படின்னு ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் இப்போ சமீபத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ICMRோட கைட்லைன்ஸு என்ன சொல்கிறாங்க, சரிங்களா, எதை பற்றிலாம் பேசுகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் அடுத்த சில காணொலியும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம அதில் பேச போகிற பகுதி என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த புரதங்கள் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, புரோட்டீன் பவுடர் பற்றி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஐயோ, புரோட்டீன் பவுடரே சாப்பிட்றாதீங்க, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும், டயபெட்டிஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அதிக புரோட்டீன் பவுடர் எடுக்கிறது ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி ICMR சொன்னதுக்கான காரணம் என்ன, அது கரெக்டாக இல்லையா, அதை பற்றி நாம் இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். புரதங்கள் முக்கியமாக புரதங்கள் எவ்வளோ எடுக்கணும்? கட்டாயம் புரதங்கள் தேவை. ஸோ புரதம் எவ்வளோ எடுக்கணும்? உங்களுக்கு 1 கிலோ உடல் எடைக்கு 0.8 கிராம்ஸ் அப்படிங்கிற அளவில் எடுக்கணும். அப்படின்னா என்னதுங்க, ஒரு 60 கிலோ இருக்காங்க அப்படின்னா அட்லீஸ்ட்டு ஒரு 48 கிராம் புரதங்கள் எடுக்கணும். ஒரு 80 கிலோ இருக்காங்க அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 64 கிராம் புரதம் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதில் முக்கியமாக 9 எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா. இது அனைத்து எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸும் உங்களுக்கு புரதங்களில் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதில் முக்கியமாக வந்து நம்ம ஏற்கனவே நம்ம இதை பற்றி ஆல்ரெடி நம்ம பேசின விஷயந்தான், சரிங்க. நம்ம ஆல்ரெடி ICMR சொன்ன நிறைய விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி எல்லாம் மக்களுக்கு ஆல்ரெடி சொல்லியாச்சு. இன்ஃபேக்ட் நம்ம சொல்கிறதெல்லாம் வந்து காது கொடுத்து தான் அவங்க ஒரு கைட்லைனை ரிலீஸ் பண்ண மாதிரி தெரியுது. ஸோ நல்ல விஷயந்தான். ஸோ புரதங்கள் இப்படி இருக்குது அப்படின்னா சும்மா ஏதோ ஒன்று கண்டது சாப்பிடலாமா? இல்லை. அதாவது நமக்கு புரதங்களில் முக்கியமாக 9 எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ்னு சொல்லுவோம். அந்த வகையான மூலக்கூறுகள் இது எல்லாமே கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். யூஸ்வலாக அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு முட்டை, அப்புறம் மற்ற non veg, கறி, கோழி, மீன், சரிங்களா, அல்லது பால் பொருட்கள், இந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு இந்த 9 எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸும் அதே உணவுலேருந்து கிடச்சிரும். ஆனால் வெறும் தானியங்கள், பயிர் வகைகள் சாப்பிட்றாங்க சைவர்கள், பெருசாக பால் பொருள் எடுத்துக்கிறது இல்லை. அது இப்போ நனி சைவர்கள் அப்படின்னு ஒரு குரூப் இருக்காங்க, பால் பொருள் கூட சாப்பிட்றதில்ல. இவங்களுக்கெல்லாம் தேவையான புரதங்கள் எப்படி கிடைக்கிறது அப்படின்னா தானியங்களையும் நம்ம வந்து இந்த பயிர் வகைகளையும் சரியான ப்ரொப்போர்ஷனில் எடுக்கணும். ஏன்னா தானியங்கள்லேயும் புரதங்கள் உண்டு. ஆனால் தானியங்களில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக லைசின், த்ரியோனின், ட்ரிப்டோஃபேன் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 அமினோ ஆசிட்ஸு இல்லை, எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ். அதே மாதிரி உங்களுக்கு இந்த பல்சஸ் பயிர் வகைகளில் பார்த்திங்கன்னா மெத்தியோனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமினோ ஆசிட் இல்லை. ஸோ இது ரெண்டையும் கம்பைன் பண்ணும்போது இதில் இல்லாத இதில் வந்துடுது, அதில் இல்லாத இதில் வந்துடுது. ஸோ இதனால தான் நம்ம காலங்காலமாக சாப்பாட்டுக்கு பருப்பு குழம்பு, அப்புறம் இட்லியில் அரிசியும் உளுந்தும் நம்ம கலந்துக்கிறோம், சரிங்களா? சப்பாத்திக்கு நார்த் இந்தியாவில் சப்பாத்திக்கு தால் பருப்பு தொட்டுக்கிறாங்க, பொங்கலில் சாப்பாடு பருப்பு சேர்ந்து சாப்பிட்றோம். ஸோ இது காலங்காலமாக இப்படி நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி கலந்து சாப்பிட சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக 3ல் 1 பங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 3 பங்கு தானியங்கள் எடுத்தால் 1 பங்கு வந்து உங்களுக்கு பயிர் வகைகள், சுண்டல், பருப்பு இந்த மாதிரி விஷயங்கள் கலந்துக்கிட்டால் இது கரெக்டாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அசைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அசைவம் எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னா உள்ள கைட்லைன்ஸ்லேயே தெளிவாக ஒரு வாரத்துக்கு 700லேருந்து 900 கிராம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்னங்க? ஸோ நீங்கள் 300 கிராமாக சாப்பிட்டா கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ எடுக்கிறீங்க அப்படின்னா வாரம் 3 நாள் 1/4 கிலோ 1/4 கிலோ சாப்பிட்லாம். அல்லது டெய்லி நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு நாளைக்கு ஒரு 150 கிராம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட கைட்லைன். ஆனால் இதில் ஒரு சின்ன சிக்கல் என்னென்னா, இதோடைய முதல் பக்கங்களில் ICMRல வந்து ஒரு பேலன்ஸ்டு டயட் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு பிளேட் மாதிரிலாம் போட்டு அதை பற்றி டீட்டெயிலாக நான் அடுத்த வார வீடியோவில் சொல்கிறேன். அதெல்லாம் போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா non veg வந்து ஒரு நாளைக்கு 30 கிராம் சாப்பிடுங்கன்னு போட்டிருக்காங்க. அந்த 30 கிராம் எப்படி சாப்பிட்றதுன்னு எனக்கும் தெரியல. நானும் யோசிச்சது 30 கிராம்னா எப்படி இருக்கும், ஒரு சின்ன பீஸ் சாப்பிட்டாவே 30 கிராம் இருக்குமே, நாம சாப்பிட்ற பீஸெல்லாம் யூஸ்வலாக ஒரு பீஸே 50 கிராம் 100 கிராம் இருக்குமே, 30 கிராம் எப்படி சாப்பிட்றதுன்னு நானும் கைட்லைன் வந்தாலும் யோசிச்சுட்ருக்கேன். எனக்கும் புரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ 30 கிராம் மீட்டு சாப்பிடுங்க அப்படின்னு non veg சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் புரதம் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அசைவர்கள் தாராளமாக ஒரு 700லேருந்து 900 கிராம் அசைவம் வந்து வாரத்துக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது ஒரு சின்ன ஒரு கான்ட்ரவர்ஷியலாக இருக்குது. ஸோ அவங்க வந்து இதை முன்னாடி பக்கங்கள்லேயே வந்து தாராளமாக இந்த மாதிரி அசைவம் சாப்பிட்லாம் அப்படிங்கிற சொல்லியிருந்தால் குழப்பம் இல்லாமல் இருக்கும். முன்னாடி போடுற அந்த அட்டைப்படத்தில் வந்து சின்னதாக 30 கிராம்னு போட்டு பின்னாடி வர புரதம் பற்றின சாப்டரில் நீங்கள் 900 கிராம் சாப்பிடுங்க வாரத்துக்குன்னு போட்டிருக்கிறது ஒரு தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதாக இருக்குது. ஸோ அடுத்த வாட்டி இதை கரெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இதெல்லாம் ஓகே. ஸோ அசைவம் தாராளமாக சாப்பிட்லாம், அதுக்கு ICMR உங்களுக்கு வழிவகை பண்ணிட்டாங்க. protein powder எடுத்துக்கலாமா அப்படின்னா அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க. நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, ஜிம் போகிறவங்களாம் வந்து ப்ரோட்டீன் நிறையா சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, சரிங்களா? பயங்கரமாக protein பவுடர் எடுத்துக்கிறாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வே ப்ரோட்டீன் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நல்லதா? BCAA அப்படின்னு சொல்லுவோம், பிரான்ச்சு செயின் அமினோ ஆசிட்ஸ் அப்படின்னு என்ன, வேலின், லியூசின், ஐசோலியூசின் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 3 வகையான அமினோ ஆசிட் மூலக்கூறுகள் உங்களுக்கு பெரும்பாலும் மிருகங்கள்லேருந்து ஈவன் பயிர் வகைகள்லேருந்து வரக்கூடிய புரதங்கள் இந்த புரோட்டீன் பவுடரில் மெயினாக இருக்கும். அதை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி கூட BCAA அப்படின்னு போட்டு புரோட்டீன் பவுடர்லாம் கிடைக்கிறது உண்டு, சரிங்களா? இதை வந்து பாடி பில்டிங் பண்ணுறவங்க, நல்லா ஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறவங்க நிறைய எடுக்கிறாங்க. இதனால் ஆபத்து இருக்குங்க, இது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நிறையா சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டயபெட்டிஸ் வந்துடும், இதனால் நிறையா சாப்பிட்டிங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்துடும், இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு protein பவுடர் அதிகமாக வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ரெண்டு விஷயம், அதாவது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே இந்த protein பவுடர் பற்றி நம்ம ஒரு காணொலி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். என்னென்னா முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, ரெண்டு பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும். உடல் அந்த மசிலை கூட்டணும் அப்படின்னா நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, புரோட்டீன் நிறைய சாப்பிட்டா மசில் கூடிரும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. கிடையாது. நீங்கள் புரதங்கள் தேவையான அளவுக்கு எடுக்கணும். இதில் ICMR வந்து கைட்லைன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆராய்ச்சிகள் படி ஒரு நாளைக்கு 1.6 கிராம் பர் கேஜி. ஸோ ஒரு 80 கிலோ எடையுள்ள நபர் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 128 கிராம், இதுக்கு மேலே வந்து அவங்க வந்து புரதங்கள் எடுத்தாலும் அது வந்து பிரயோஜனப்படுவதில்லை, அது சும்மா வந்து யூரினில் வெளியே போயிடுது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் ரொம்ப அளவுக்கு அதிகமாக புரதங்கள் எடுக்கிறதும் தேவையில்லாத ஒன்று. மெயினாக வந்து நீங்கள் எவ்வளோ புரதம் எடுத்தாலும் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணி உங்கள் தசைகளுக்கு வேலை கொடுத்தால் மட்டும்தான் வந்து மசில்ஸ் கூடும், சரிங்களா? எவ்வளோ பேர் நீங்கள் வந்து கல் தூக்குறவங்க, சரிங்களா, கட்டட வேலை பார்க்குறவங்க, சரிங்களா, அவங்களாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்களாம் நார்மல் சாப்பாடு தான் சாப்பிட்ருக்காங்க, சாப்பாடு பருப்பு ஏதோ ஒன்று பேசிக் அடிப்படை உணவுகள் தான் சாப்பிட்றாங்க. ஆனால் வந்து அவங்க கையில் மசில்லாம் பார்த்துருக்கீங்களா, பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். எப்படி வேலை கொடுக்கணும். சும்மா நீ protein பவுடர் சாப்பிட்டா பத்தாதுங்க, சரிங்களா? மசிலுக்கு வேலை கொடுத்தா தான் அது வந்து ஹைப்பர்ட்ராஃபி ஆகும், சரிங்களா? சும்மா protein பவுடர் சாப்பிட்டு பிரயோஜனம் இல்லை. ஸோ அதனால் ரொம்ப அளவுக்கு அதிகமாக 2 கிராம் 2.5 கிராம் பர் கேஜி அப்படிங்கிற அளவுக்குலாம் நிறைய எடுக்கிறாங்க. அது வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹார்ட் அட்டாக் வருமா அப்படின்னு வந்து கேட்டால் இதில் ஒரு அறிவியல் பூர்வமான விஷயம் இருக்குன்னு சொல்கிறேன், கேளுங்க. அதாவது பயங்கரமாக உடல் பருமன், பயங்கர இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை உள்ளவங்களுக்கு அவங்க பிளட்டெல்லாம் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தா இந்த பிரான்ச்சு செயின் அமினோ ஆசிட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதனுடைய மெட்டபோலைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதிலேருந்து உருவாகக்கூடிய இது மெட்டபோலைஸ் ஆகும்போது வரக்கூடிய கெமிக்கல்கள் இது வந்து அதிகம் ரத்தத்தில் இருக்குன்னு சில ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. அதனால் மக்களுக்கு சந்தேகம், மருத்துவ ஆராய்ச்சியாளர்களுக்கு, இதை சாப்பிட்டதுனால இது அதிகமாகிடுச்சா அல்லது உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு இது அதிகமாக இருக்கா அப்படிங்கிறது ஒரு குழப்பம். அப்புறம் நிறைய ஆராய்ச்சி பண்ணி பார்த்தால் என்ன தெரிஞ்சதுன்னா, உடல் பருமன் இருந்து அதிகப்படியான கொழுப்பு உடம்புல இருக்கும் பொழுது இந்த பிரான்ச்சடு செயின் அமினோ ஆசிட்ஸை வந்து உடம்பால் சரியாக ப்ராசஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய மெட்டபோலைட்ஸ் வந்து ரத்தத்தில் ஜாஸ்தியாகும். இது ஜாஸ்தியாகும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இன்சுலின் எதிர்ப்பு தன்மை, அப்புறம் டயபெட்டிஸ் வரக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்து இன்னும் மோசமாகுது. அதனால் பிரான்ச்சடு செயின் அமினோ ஆசிட்ஸ் வந்து ஆல்ரெடி ரொம்ப உடல் பருமனாக இருக்கிறவங்க எடுக்க வேண்டாம், சரிங்களா? அதாவது அதிக அளவில் எடுக்க வேண்டாம். ஸோ ஆல்ரெடி ஃபிட்டாக இருக்காங்களா அவங்க வந்து அதை எடுக்கிறதுனால ஹார்ட் அட்டாக் வந்துடும், டயபெட்டிஸ் வந்துருங்கிறது ஆக்சுவலி தவறான கூற்று. ஸோ ICMR அந்த அர்த்தத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ protein பவுடர் எடுத்தால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துடும் அப்படிங்கிறதுல அறிவியல் பூர்வமான லாஜிக் இல்லை. ஏன்னா நிறைய ஸ்டடீஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. ஃபிட்டான அத்லெட்ஸ் வந்து பிரான்ச்சடு செயின் அமினோ ஆசிட்ஸை உணவு மூலமாகவோ அல்லது protein பவுடர் மூலமாகவோ எடுக்கும்போது ஒன்றும் வந்து ஆக்சுவலாக ஒன்றும் பெருசாக பிரச்சனை பண்ணுறதில்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. ஸோ இது அதிகமாகிறது உடல் பருமனோட ஒரு எஃபெக்டே ஒழிய இதை எடுக்கிறதுனால பிரச்சனை வரதில்லை. இதை வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ ICMR ஆராய்ச்சியாளர்கள் இதை ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் அவங்க சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் நல்லது, நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் உணவுலேருந்து புரதங்கள் எடுத்துக்கங்க, புரோட்டீன் பவுடராக எடுக்காதீங்க. ஏன்னா புரோட்டீன் பவுடர் இனிப்பாக இருக்கிறதுக்கு ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்டனர் சேர்த்துருப்பாங்க, அல்லது சில சமயம் வந்து சில புரோட்டீன் பவுடர்லாம் எக்ஸ்ட்ரா மாவுச்சத்து சர்க்கரைலாம் சேர்த்துருக்காங்க, அன்னெசரி ப்ராசஸிங் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதை பவுடராக எடுக்கிறீங்க, நீங்கள் சிம்பிளாக உணவுலேருந்து எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வரவேற்கத்தக்க விஷயம். இது ஏற்கனவே புரோட்டீன் பவுடர் பற்றின வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். புரோட்டீன் பவுடர் ஆபத்து, ஐயோ அது ஒரு கொடிய மிருகம், எல்லாரும் அதை விட்டு ஓடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஈவன் ICMR சொல்கிற மாதிரி இந்த பிரான்ச் செயின் அமினோ ஆசிட்ஸு உடம்புக்கு கெட்ட நல்லதில்லை அப்படிங்கிறதும் வந்து தவறான கூற்று தான். ஈவன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எடுத்தால் போன் மினரல் லாஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் ஒரு தவறான கூற்று தான். ஆக்சுவலி புரோட்டீன் நிறையா எடுத்தால் உங்களுக்கு போன் டென்சிட்டி வந்து ப்ரிசர்வ் ஆகும், சரிங்களா? ஸோ போன் மினரல் லாஸ் ஆகும்னு எந்த ஆராய்ச்சிகளும் இல்லை. அது வந்து ஒரு ஹைபாத்தசிஸ் தான், ஆசிட் ஆஸ் ஹைபாத்தசிஸ் சொல்லுவோம். ஆனால் வந்து அது ப்ரூவ் பண்ணப்படலை. உங்களுக்கு ஆக்சுவலி நிறைய ஆராய்ச்சிகளில் நல்ல புரதங்கள் எடுத்தால் உங்களுக்கு போனோட ஸ்ட்ரென்த் வந்து ப்ரிசர்வ் ஆகணும்னு தான் ஆராய்ச்சிகள் இருக்குது. ஸோ ஓவராலாக சிம்பிளாக சொல்கிறது என்னென்னா, அதாவது புரோட்டீன் பவுடராக எடுத்துக்காதீங்கப்பா, உணவாக எடுத்துக்கங்க அப்படின்னு ICMR சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த சொன்ன ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. ஆனால் அவங்க அதுக்கு சொன்ன காரணம் வந்து அதை எடுத்தால் ஹார்ட் அட்டாக் வந்துடும், அதை எடுத்தால் போன் மினரல் போயிடும் அப்படின்னு சொன்ன காரணங்கள் தவறு. ஆக்சுவலாக என்னென்னா சிம்பிள், நான் சொல்கிற காரணம் என்னென்னா புரோட்டீன் பவுடர் ரொம்ப காஸ்ட்லி. அதை விட பயங்கர எஃபெக்டிவாக நீங்கள் ஒரு டின்னு 3000 4000 அப்படின்னு புரோட்டீன் பவுடர் செலவு பண்ண தேவையில்லை. சிம்பிளான முட்டை, அசைவம், நம் சாதாரண விலை கம்மியான எல்லாரும் வந்து திட்டிகிட்டு இருக்கிற அந்த பிராய்லர் சிக்கனு, சாதாரண விலை மலிவான மீன் 100 ரூபா 150 ரூபா கிலோவுக்கு சூப்பரான மீன்கள்லாம் கிடைக்குது, சரிங்களா? அல்லது சைவர்களுக்கு சோயா சங்க்ஸ் கிடைக்குது, பன்னீர் கிடைக்குது, சரிங்களா? பால் பொருட்கள், அப்புறம் கொஞ்சம் தானியம் சிறுதானியங்களும் அந்த பயிர் வகைகளும் ஓரளவுக்கு பேலன்ஸ் நம்ம எடுத்துக்கிறோம். இதுலேயே சூப்பரான புரோட்டீன் ஈவன் 120 கிராம் 130 கிராம் வந்து தாராளமாக எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ மலிவான விலையில் நார்மல் உணவுகள்லேயே சூப்பரான புரோட்டீன் கிடைக்கும்போது, எல்லா எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸும் கிடைக்கும்போது, நீங்கள் எக்ஸ்ட்ரா போய் அந்த BCAA powder, whey protein powder அதில் ஏதோ ஸ்பெஷலாக இருக்குன்னு நினச்சி அத்லெட்ஸோ பாடி பில்டர்ஸோ அதை நோக்கி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. யாராவது சைவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நார்மல் சைவ உணவுகளை அவங்களோட புரோட்டீன் தேவைகள் பூர்த்தி பண்ண முடியலை அப்படின்னா அவங்க வேணும்னா உங்களுக்கு நாம ஏதாவது புரோட்டீன் பவுடர் பற்றி யோசிக்கலாம். பட் ஆபத்து, அது பிரச்சனை பண்ணும் அப்படிங்கிறதுனால அதை தவிர்க்க வேண்டாம். அது விலை வந்து ரொம்ப அதிகம், அது தேவையில்லாத வேலை, சும்மா சர்க்கரை அல்லது ஸ்வீட்டனர்லாம் சேர்த்துருப்பாங்க. சிம்பிளாக உணவுலேருந்து எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிறதான் 2 வருஷத்துக்கு முன்னாடி நாமளே காணொலி சொல்லியிருக்கோம். அதை வந்து 2024 ICMR சொல்லியிருக்காங்க, நல்ல விஷயம். ஆனால் எடுத்தால் பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்க தேவையில்லை. ஸோ சிம்பிளாக சொல்லுங்கள் டாக்டர், என்ன சொல்ல வராங்க ICMR? Protein நல்லா எடுத்துக்கங்க, டிக்கு. அசைவம் தாராளமாக ஒரு வாரத்துக்கு 700லேருந்து 900 கிராம் சாப்பிட்லாம், டிக்கு. அடுத்தது புரோட்டீனை வந்து பவுடராக எடுக்காதீங்க, உணவுலேருந்து எடுத்துக்கங்க, டிக்கு. இவ்வளோதான் விஷயம். ஸோ நல்லா திருப்திகரமாக புரதங்கள் சாப்பிடுங்க, சைவர்களோ அசைவர்களோ. அப்போ தான் உடல் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் புரோட்டீன் சாப்பிட்டுட்டு சும்மா உக்காந்துட்டு தூங்கிட்டு இருக்காதீங்க, மசில் வளராது. நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணால் மட்டும்தான், ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணால் மட்டும்தான் மசில்ஸ் வளரும். அதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும்.